السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون آمنا بالله صدق الله ومولانا العلي العظيم அல்லாஹூவுக்கு அழகிய திருநாமங்கள் உண்டு அந்த திருநாமங்களை வைத்து நீங்கள் அல்லாஹுடத்தில் துவார் செய்யுங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹுடைய பேரின் விஷயத்தில் யார் நேர்மை தவறி நடந்து கொள்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஒதுக்கிவிடுங்கள் விட்டுவிடுங்கள் அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்களோ அதற்கான கூலியை அவர்கள் வழங்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறார் நேற்றெல்லாம் வாசித்த அந்த வசனத்தில் அல்லாஹ் விஷயத்தில் உட்பார்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் பராமலமாக இருக்கிறார்கள் என்கிற அந்த வசனத்தோடு நாம் தெரிவு செய்வோம் உலாய்க்கு ஒரு ஆஃபி அல்லாஹுடைய அருமை பெருமையை அவருடைய மகத்துவத்தை அவர்கள் புரியாமல் உணராமல் அலட்சியமாக இருக்கிறார்கள் இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறார் எனக்கு என்று அழகிய திருநாமக்கல் அதை வைத்து நீங்கள் இடத்துல துவா கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார் அழகிய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது திருநாமல் அந்த திருநாமங்களிலே தன்மை இருக்கிறது அவருடைய தனித்தன்மைகளும் அதில் படிச்செடுகின்றன அல்லாஹிடத்தில் என்னென்ன பண்புகள் இருக்கிறதோ குணாதிசயங்கள் இருக்கிறதோ எல்லாமே அவருடைய அந்த அழகிய திருநாமங்கள் வாயிலாக நமக்கு வெளிப்பட்டுக்கொண்டது தொண்ணூற்றி ஒன்பது திருநாமியில் அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் பற்றி பெருமானார் ரசுலேக்கர் விஸ்வதாசன் அவர்கள் எடுத்துரைக்கிற போது யார் அதை மனப்பாடம் செய்கிறாரோ நிச்சயமாக அவர் சோழம் போடுவார் என்று பெருமானார் ரசுலேக்கர் விஸ்வதாசன் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் கிதாபுகளில் அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமல் வரிசைப்படுத்தப்பட்டது பெருமாநா ரசுலேகர் கிருஷ்ணாசன் அவர்கள் பகந்ததாக ஆய்வு சையூ புகாரி போன்ற கித்தாப்பதற்குத்தான் அதை மரணம் விட்டவர் நிச்சயமாக சுகம் உருவாதவர் இருந்தது இதன் காரணமாகத்தான் நிறைய ஊர்களிலே மற்ற மதரசாக்களிலே அந்த திருநாமங்களை மனப்பாடம் பண்ண வைக்கிறார் விசுமாரசாக்களிலே மனப்பாடம் பண்ண வைக்கிறார் ஒரே மூச்சிலே தொடர்ந்து தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் மிக அழகான முறையில் சரளமான முறையில் தெளிவான முறையில் எடுத்துரைக்கக்கூடிய இஸ்லாமிய பிள்ளைகள் நம்மளே இருக்கிறார் அவர்களுக்கு எல்லாம் சார் சொல்லணும் பாஜகிறார் அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறார் நீங்கள் இடத்துல துவா செய்வதாக இருந்தால் ரசிகர் செய்வதாக இருந்தால் என்னுடைய பெயர்களை சொல்லி என்னுடைய அழகிய இரணாமங்களை சொல்லி பகந்த நீங்கள் கேளுங்கள் உங்களுக்கு வாக்கணும் அல்லாஹுடைய திருநாமங்கள் தோன்றாமல் நாம் கேட்கிற துவாக்களுக்கு போல நாம் செய்கின்ற தியானங்கள் திக்கர்கள் அது தனி சிறப்பை வரமாட்டான் நான் மலிப்பு ரஹ்மான் உருவகி என்றெல்லாம் நாம் முழுதுக்குள் உள்ளதான் அந்த தொண்ணூறுக்குள்ள திருநாமங்கள் அப்படித்தான் ஆரம்பிக்கிறது ரஹ்மான் அல்ல மலிக்கு அல் முன் அல் முஹீம் அல் அசீஸ் அல் ஜப்பார் இப்படி அந்த பெயர்கள் அப்படியே தொடர்வதையும் நாம் பார்க்கிறோம் இங்கே நாம் இருக்கிறோம் நாம் நாமும் சரி நம்முடைய வீட்டு பெண்மணிகளும் சரி நம்மிடத்திலே இறை திருநாம்களில் வீட்டில் கிதாபுகளில் நாம் என்ன செய்ய வேண்டும் இங்கே நாம் உதுங்கிறோமோ இல்லையோ திருநாமங்களை போற்றுகிறோம் இல்லையோ வீடுகளில் இருக்கிற போதாவது அந்த திருநாமங்களை எடுத்து சொல்லி நாம் அல்லா இடத்தில் துவா கட்ட முன்னால் துவாவுக்கு தனி மறுத்துகிறோம் நீங்கள் என்னுடைய பேர்களால் துவாச்சி என்று அல்லாமே சொல்லுகிறோம் காரணம் அந்த இறை திருநாமங்கள் இருக்கிறது அது அல்லாஹரசூலால் எடுத்துரைக்கப்பட்ட திருநாமல் இறைமறையிலே அந்த திருநாமங்கள் இருக்கிறது அதே போன்று பெருமாநா ரசுலேக்கர் விஸ்வாசு பொதுமொழிகளிலே அந்த திருநாமங்கள் இருக்கிறது இது நாம கற்பனை செய்தது கிடையாது அந்த தொண்ணூற்றி தொண்ணூறு திருநாமங்கள் இருக்கின்றனவே அது நாம கற்பனை செய்தது கிடையாது நாம கற்பனை செய்து அல்லாஹுக்கு ஒரு பேர் சூழவும் முடியாது சூழ வேண்டிய தேவையும் இல்லை அவரிடத்தில் என்ன என்ன தனித்தன்மைகள் இருக்கிறதோ அந்த தனித்தன்மையில விளம்பரப்படுத்துகின்ற பகிரங்கப்படுத்துகின்ற திருநாமங்கள் குராங்கதிசர் இருக்கிற போது நாம் என்ன அல்லாவுக்கு தனிப்பெயர் சொல்லணும் சூழ வேண்டிய தேவையும் இல்லை அப்படியானால் அல்லாவுடைய இந்த திருநாமங்களுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்கிறது நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் பெயர் சொல்லுவோது அந்த பெயர்களை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த வேண்டும் அன்னலார் பெருமானார் ரசுலேக்கலார் அவர்களுக்கு பிரியமான அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அரபு நாடுகளில் இந்த பெயர்கள் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தப்படுவதை பார்க்கலாம் இது போன்ற பெயர்களை நம்ம அப்தை சேர்த்து தான் சொல்ல வேண்டும் சில பேர்களை அப்து அப்துல்லா என்று தான் சொல்ல வேண்டும் நாம் பெயர் கூறில் அழைக்கின்ற போதே நம்முடைய பிள்ளைகளை அப்துல்லா அல்லா அப்துல் ரஹ்மான் என்று பெயர் சொல்லும் ரஹ்மான் என்று பெயர் சொல்லும் நாம் அழைக்கவே கூடாது செவ்வா ரஹ்மான் ரஹ்மான் என்று அழைப்பார் ரஹ்மான் என்கின்ற பெயரை கொண்டு நாம் அழைக்கவே கூடாது அப்துல் ரஹ்மான் என்று தான் சொல்ல வேண்டும் நாம் அடிக்கடி திருத்திக் கொடுபொழுது தயவு செய்து ரஹ்மான் என்று அழைக்காது ரஹ்மான் அல்லாஹ் சொந்த பாரதிய ஆனால் சில பெயர்கள் இருக்கிறது அப்து இல்லாமல் அடைக்கிறார் அது என்ன ரஷீத் ரஹீம் அலி போன்ற சில பேர்கள் இருக்கிறது அசீஸ் போன்ற பேருகள் கரீம் போன்ற கரீம் கரீம் என்று அழைக்கலாம் அசீஸ் அசீஸ் என்று அடை அழைக்கலாம் அலி அலி என்று நாம் அழைக்கலாம் ரஹீம் ரயில காரணம் இந்த பேருகள் மனிதர்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன பெயர் அல்லாவும் பயன்படுத்தப்படுவது போன்று மனிதர்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்ற பெயர்களில் அப்து சேர்க்க என்பது கட்டாயமில்லை சேர்க்கலாம் அப்துல் ரஷீத் என்று சொல்லலாம் அப்துல் கரீம் நாம் சொல்லலாம் அப்துல் அசீஸ் என்று நாம் சொல்லலாம் ஆனால் இது மனிதர்களுக்கும் பயன்படும் கரீம் என்றால் சங்கீ மிக்கவர் தயால மிக்கவர் அசீஸ் என்றால் கருணியின் மிக்கவர் அலி என்றால் உயர்ந்தவர் ரஹீம் என்றால் கருணை காட்டுவோம் நாம் கருணை காட்டக்கூடியவர்களுக்கு தானே செய்கிறோம் சில பேர்களை பொறுத்தவரை அப்து சேர்ப்பது அவசியம் இல்லை அதனால் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் போன்ற அந்த பெயர்களில் அல்லாஹ் அல்லாஹ் நாம் கூப்பிட முடியாது அப்பதே விட்டுப்பட்டு அல்லா அல்லாஹா அல்லாஹ் நாம் கூப்பிட முடியாது அப்துல்லா தான் நாம் கூப்பிட முடியும் எனவே சில பேர்களில் மொத்தத்தில் பார்க்கிற போது நாம் காணப்பட்ட மக்களே அந்த இறை திருநாமங்களுக்கு என்று ஒரு தனி பறக்க இருக்கிறது தனி சிறப்பு இருக்கிறது நாம் என்ன செய்ய வேண்டும் அந்த பெயர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அல்லாஹ் எழுத்துறேன் நாம் குவா கேட்கிற போது அல்லாமை இணக்க அப்பு இதெல்லாம் அல்லாஹ் யாக ஐயோ யா கையோ யாக யா கையும் ரக்மத்தி அஸ்ஸமேஸ் என்று நாம் இது மிகவும் பிரியமான ஒரு ஐயோ யா என்றால் உள்ளவனே நித்திய ஜீவனே உன்னுடைய ரக்மத்தை கொண்டு நான் உனக்கு உதவி தினமும் ஒவ்வொரு துருகிக்கு பின்னாலேயும் ஒரு ஏழு முறை இந்த யாகையும் யாகும் பிரகமத்திக்கு அஸ்தபீஸ் என்கின்ற அந்த துவாவை கேட்போம் என்றால் அந்த திருநாமங்களை பயன்படுத்துவோம் என்றார் அதற்கு முன்னால் ஏழு முறை செலவாக பின்னாலே ஏழு முறை செலவாக சொல்லி நாம் துவாக்கள் கேட்போம் என்றால் நம் துவாக்களுக்கு மகத்தின் இருப்பதாக கிதாப்களை எழுதி வைக்க காரணம் அதில் இறை திருநாமங்கள் இருக்கிறது என்பதுதான் இங்கே அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறார் அல்லாஹும் எனக்கென்று சில தெய்வீக தன்மைகள் உன்னை அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன நீங்கள் அதை வீட்டு கேளுங்கள் இது விஷயத்திலே யார் நேர்மை தவிர நடக்கிறார்கள் அவர்கள் விட்டுவிடுங்கள் நேர்மை தவறி நடப்பவர்கள் யார் என்று கேட்டால் அல்லாஹனுடைய அருமை பெரிய பெருமையை விளங்காமல் வாழக்கூடியவர்கள் அல்லாஹனுடைய அருமை பெருமையை நாம் விளங்கிவிட்டோன்றால் நம்மால் தொழாகாமல் இருக்க முடியாது அவனுக்கு வழிபடாமல் இருக்க முடியாது அவனுக்கு நாம் கட்டுப்படாமல் இருக்க முடியாது அல்லாஹ் இருக்கிறானே அவன் எந்த அளவுக்கு ரம்மான் ரஹீமா இருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் ஜப்பாராகவும் இருக்கிறான் அவன் நான் கஹாராகவும் இருக்கிறான் ஜப்பார் என்றால் அடக்கி ஆழ்வு கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம் கஹார் என்றால் அதே போல் சரிவாதிகாரம் படைத்தவன் என்ற அறுத்தம் அப்படியானால் நம் மீது எந்த அளவுக்கு அனுப்பும் பாசமும் நேசமும் அல்லாஹ் கொண்டிருக்கிறானோ அதே போன்று நாம் செய்கின்ற தவறுகள் காரணமாக பாவங்கள் காரணமாக அவன் ஆக்ரோஷப்பட்டு நம்மை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் இதையெல்லாம் இந்த அல்லாவுடைய திருநாமங்களுடைய கருத்துக்களை தத்துவங்களை நாம் தானே நாம் அல்லாஹ் கட்டுப்பட முடியும் எனவே தான் அல்லா சொல்வது நான் யார் என்னுடைய பேர்களில் நேர்மை தவறி நடக்கிறார்களோ என்னுடைய பேர்களை சரியாக சிந்திக்காமல் அதை பற்றி யோசிக்காமல் உணராமல் வாழ்கிறார்களோ அவர்கள் நீங்கள் அரட்சியம் அவர்களை பற்றி நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள் நீங்கள் என்னுடைய திருநாமங்களுக்கு முக்கியத்துவத்தார் திருநாமங்கள் போட்டு இல்லத்தில் துவார்களுங்கள் நான் உங்களுடைய வாங்களை கவனம் செய்ய தயாராக இருக்கிறேன் சூரத்து ஆறாம் ஏழாம் அத்தியாயத்திலே நூற்றி எண்பதாம் வசனம் ஒரு இல்லாயில் அஸ்மாவு சொன்னால் பதவி அல்லாவுக்கு அழகிய திருநாமல் ஹரிசிலே தொண்ணூற்றி ஒன்பது திருநாள் அல்லாஹ் என்பது அவருடைய அலம் அவருடைய பெயர் அல்லாஹ் என்பது இஸ்மு கிடையாது அது அவனுக்கான பெயர் அப்பற அக்ஷரன் ஜுனை என்று பெயர் இருக்கிறது அல்லவா அவரிடத்திலே சில தன்மைகள் இருக்கும் அந்த தன்மைகளுக்கு தான் அஸ்மா அது சிபார்த்தி என்று சொல்வார் இசும் இஸ்மு என்பது ஒவ்வொருக்கும் இஸ்மு இருக்கும் ஒருவர் அப்துல் கதா இருக்கிறார் இருந்தால் அவர் ஒரு தாரியாக இருப்பார் ஒரு ஹாமிஸாக இருப்பார் ஒரு ஆலிமாக இருப்பார் ஒரு இன்ஜினியராக இருப்பார் இதெல்லாம் அவருடைய தன்மைகள் பேரென்று ஊற்றுமல்லவா பேர் தானே பஸ்ம செய்ய முடியும் வரணிக்க முடியும் எனவே அல்லாஹ் என்பது அது வரணை கிடையாது அல்லாஹ் என்பது அல்லாஹுக்கான அலம் அவனுக்கான பேர்கள் இருக்கிறது அதாவது சிறப்பு பெயர் தனித்தன்மைகள் வாய்ந்த பெயர்கள் இருக்கிறது அதான் தொண்ணூற்றி ஒன்பது அந்த தொண்ணூற்றி ஒன்பது பேர்களையும் அல்லாஹருடைய பண்பியில் வெளிப்படுகிறது இதையெல்லாம் விளங்கி நாம் அல்லாஹூடத்திலே துவா செய்வோம் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாவோட வந்து கேட்டு பெறுவோம் அல்லாஹ் அவருடைய அழகிய திருநாமங்களுடைய வாயிலாக வரக்கத்தின் காரணமாக நம்முடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வதோடு நமக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு கட்ட சங்கடங்கள் சோதனைகளை அகற்றியால் முடிவானாக பாரதாவானிருக்கின்றார்